ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைதா வஅத அக்தலஃப வைதா வஅத அக்லஃப. வாக்குறுதிகளை வாக்கு கொடுத்தால் அதை முறிப்பான். ஒரு மனிதருக்கு வாக்கு கொடுத்தால் சகோதரர்களே அதை முறிப்பான். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று சகோதரர்களே. முஸ்லீம் என்பவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவன். ஒரு வாக்கு கொடுத்தால், அல்லாஹ்வை முன்னிறுத்தி ஒரு வாக்கு கொடுத்தால் அதை முற்றுமுழுதாக நிறைவேற்றுவான். அல் குர்ஆன் சொல்கிறது, உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன் அஹ்த கான மஸ்ஊலா, உங்களுடைய வாக்குறுதிகளை குறித்து நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அது யாராக இருந்தால், வாக்குறுதிக்கு மோசடி செய்தால், வாக்கு கொடுத்து அதை செய்யவில்லை என்றால் அதை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். முனாஃபிக்குடைய தன்மை வாக்குகளாக சொல்லிக்கொண்டே இருப்பான், ஆனால் அதை முழுமைப்படுத்த மாட்டான், அதை நிறைவேற்ற மாட்டான். இன்றைக்கு கடன் வாங்குறான், இந்த டேட்ல தரேன்னு சொல்றான், ஆனால் கொடுக்க மாட்டான், பித்திலாட்டம் செய்வான். இன்றைக்கு கொடுக்க வாங்கல் சகோதரர்களை, முஸ்லிம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை உண்மைப்படுத்தக்கூடியவன், தொழுகையாளர், ஐந்து வக்துக்கும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர். ஆனால் கொடுக்கல் வாங்கல் அவரை போல மோசமான இல்லாமல் ரஹிம ரப்பி இருக்க மாட்டார், அறிந்தோ அறியாமலோ. இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். சொன்னால் அல்லாஹ் கேட்பான்.